அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். இன்றைக்கி நம்மக்கிட்ட என்ன சால் வந்திருக்குன்னு வந்து பார்த்துருவோம். ரெண்டு பார்சல் ஓப்பன் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பெரிய பார்சல், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அந்த சால் தான் வந்து நிறையா வாங்கியிருக்கோம். இப்போது வந்து நம்ம பார்சல் ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து போன வீடியோவில் வந்து சீட்டு குலுக்கி போட்டிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தோம், கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க மட்டும்தான் உளுந்து சக்கிலா பானுன்னு பேர் உழுந்துச்சு. அவங்க வந்து நம்மளோட கஸ்டமர் தான். கஸ்டமர் மட்டும் இல்லை, நம்மளோட ஃப்ரெண்டாகவும் ஆயிட்டாங்க. சென்னையில் இருக்காங்க அவங்க. அவங்க தான் எனக்கு தான் உளுந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும்தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. மீதி ரெண்டு பேர் வந்து மெசேஜ் பண்ணவே இல்லை. யாருன்னு எனக்கும் தெரியல. நான் அவங்க ரெண்டு பேரோட பேரையும் நான் சொல்கிறேன். அவங்க யூடியூப் நேம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் என்ன பேர் வந்துருந்துச்சுன்னா, ஒன்று வந்து அனஸ் சாரா அப்படின்னு இருந்துச்சு. அவங்க யாருன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு தான் சீட்டு விழுந்திருக்கு அப்படின்னு உங்கள் பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க கமெண்ட் பண்ணதை. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்கு என்னோடய சேனலில் 3 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு அனுப்பிடுங்க. இன்னொருத்தவங்க வந்து அவங்க யூடியூப் சேனல் பேரே பார்த்திங்கன்னா சைனிங் ஸ்டார் அப்படி தான் இருந்துச்சு. அவங்களும் வந்து மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஒருத்தவங்க மட்டும் தான் இந்த வாட்டி வந்து டக்குன்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த அக்காவுக்கு விழுந்துருந்துச்சு. இன்ஷால்லா அடுத்தது என்ன கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிக்கிட்டோம். அவங்க 3 பேருக்கும் நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டு அடுத்த கேள்வியை நம்ம கேட்கலாம் இன்ஷால்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சால் எத்தனை சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும், சாலோட ரேட் என்ன, ஃபுல் டீட்டெயில்ஸ், சால் பெரிய சைஸா நார்மல் சைஸா எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம பார்சலை ஓப்பன் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், இது ஆல்ரெடி வந்த சால் தான். அதுலேயே இப்போது ஸ்டோன் ஒர்க் கொடுத்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்ட்டி வேர் தான். நீங்கள் கல்யாணத்துலலாம் வந்து இது புர்காவுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இப்போது நம்ம வீட்டில் பரிசம், கல்யாணம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இப்போ அதிகமாக பட்டமளிப்பு விழா வருது, எல்லார் வீட்லேயும் விருந்து இருக்கும்.
நீங்கள் புடவைக்கு மேலே கூட தலையில் சுற்றி பின் போட்டு நம்ம அழகாக பந்தி பரிமாறும் போது இந்த சால்லாம் வந்து போட்டுட்டு நின்னோன்னா நல்லா பள பளன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டும் தனியாக தெரிவிங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சாலோட கலர்ஸ்லாம் வந்து பார்த்துருவோம். ஒரு ஒரு கலரும் வந்து உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சால் பார்த்திங்கன்னா பனியன் கிளாத்து தான். உங்களுக்கு சிம்மர் சால் நல்லா பளபளன்னு இருக்கும். ஒன் சைடு பல்லுவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. துணி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த சாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு தான். இதில் ஒரு ஒரு கலரும் சூப்பர் கலர் எல்லாமே வந்து லைட் கலரு, கோல்டு கலர்லேயே உங்களுக்கு டார்க்கு லைட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 கலர் வருது கோல்டு கலர்லேயே. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. யாரும் வந்து ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். பிளாக் கலர் பாருங்கள், பிளாக்கு எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு கலர்லேயும் அஞ்சு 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 பீஸ் வந்திருக்கு. நேவி ப்ளூ கலர், இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ, லைட் ரோஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து லைட் ரோஸு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மயில் ப்ளூ. இப்போ நான் உங்களுக்கு எல்லா கலரையும் காமிச்சிருக்கேன். அப்படியே உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட ரேட்டு 170, 120 கிடையாது, 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். நீங்கள் 5 சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். தயவுசெய்து யாரும் பேரம் பேச வேணாம். ஒரே ரேட்டு தான். நான் ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்து எனக்கு 10 ரூபா 15 ரூபா லாபம் கிடைக்கிற மாதிரி வச்சு தான் நான் வந்து போடுவேன். ஒரு 20 ரூபா எனக்குன்னு வச்சு தான் நான் போடுவேன். 20 ரூபாக்குள்ளே தான் லாபம் வைப்பேன், அதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன். நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாங்குறவங்களும் சரி பேரம் பேச வேணாம், சொன்ன ரேட்டு தான். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது இந்த சாலோட ஓப்பன் பீஸு இப்படி தான் இருக்கும். இந்த கலர் பார்த்திங்கன்னா இதுதான் நேவி ப்ளூ கலர், உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியுது. இந்த மாதிரி ஒன் சைடு பல்லுவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த சாலோட ரேட்டு 170. நீங்கள் 5 சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு, பனியன் கிளாத்து தான் மெட்டீரியல். இந்த சால் துணி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து ஸ்கை ப்ளூ, வான ஊதா கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் கல்யாணத்தில் குரூப் சால் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாலோட ரேட்டு மறுபடியும் சொல்கிறேன், 170. நீங்கள் 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இன்னும் நிறையா சிஸ்டர் வந்து நீங்கள் வந்து சால் எங்களுக்கு போட்டுருங்க, எங்கள் கைக்கு கிடச்சதுக்கப்புறம் நாங்கள் காசு கொடுத்துட்றோம் அந்த மாதிரி சொல்கிறீங்க. அப்படி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
அடுத்த பார்சல் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த சால் பார்த்திங்கன்னா ஒரு 130 ரூபா சால் பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அதில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு 2 பாக்கெட் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். அதில் நிறையா சிஸ்டர் வந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் வந்து லைக் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுக்குள்ளே வித்துருச்சா அதுக்குள்ளே வித்துருச்சான்னு. ஏன்னா அது 2 பாக்கெட் தான் வாங்கினேன். மற்ற ஒயிட்டில் ஃப்ளார் போட்ட டிசைன் மட்டும்தான் நிறையா வாங்கியிருந்தேன். அது கூட கேட்கல யாரும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நாங்கள் முன்னாடியே கூட காசு போட்டுறோம் அந்த மாதிரிலாம் கேட்டீங்க. யார் யாரெல்லாம் கேட்டீங்களோ இப்போ வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சால் வந்து வாங்கியிருக்கோன்னு. 100 சால், 100 சாலுக்கும் மேலேயே வாங்கியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம வந்து ஓப்பன் பீஸை பார்த்துருவோம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. ஒயிட்டில் பிளாக் ஃப்ளவர் போட்டிருக்காங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறதுல ஃபுல்லாக ஒயிட்டு, அதில் பிளாக்கில் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கிளிட்டர் வந்து இந்த மாதிரி லைன் லைனாக வந்துடுது. ரெண்டு சைடும் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. காஜு கத்ரி மாடல் தான். சிஃபான் மெட்டீரியல், நார்மல் சைஸு தான். காஜு கத்திரி மாடல் சூப்பராக இருக்குது இந்த சால் உங்களுக்கு. இதில் கூட நீங்கள் குரூப் சாலாக போடணுன்னா இதுலேயும் நீங்கள் குரூப் சாலாக போட்டுக்கலாம். சீக்கிரமாக அப்படி நீங்கள் குரூப் சால் போடணுன்னா சீக்கிரம் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 130. நீங்கள் 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறதும் இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன்ல சிம்மர் சால் பனியன் கிளாத்தில் 170. அதையும் இதையும் கூட நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அதில் 2 இதில் 3 அந்த மாதிரி 5 சால் எடுத்திங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருவோம். அடுத்தது பாருங்கள், இது ஃபஸ்ட்டு காமிச்சது ஒயிட்டில் பிளாக் ஃப்ளவர் போட்டது. இப்போ நான் காமிக்க போகிறது பிளாக்கில் ஒயிட் ஃப்ளவர் போட்டது. ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நார்மல் சைஸை விட அகலம் நல்லா பெருசாக தான் இருக்குது சால் வந்து. சால் ஃபுல்லாக வந்து லைன் லைனாக உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கு வந்திருக்கு. அப்படியே நான் காமிக்கும் போதே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சாலோட மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சிஃபான் மெட்டீரியல் தான். காஜு கத்திரி மாடல்லையே உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்து வந்திருக்கு. இதிலே இன்னொரு டிசைன், இதில் 4 மாடல் இருக்குது. அடுத்த மாடலையும் பார்த்துருவோம். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.
மொத்தம் 4 டிசைன் இருக்குது. ஆல்ரெடி 2 பார்த்துட்டோம், இது மூணாவது மாடல். இதோட ஓப்பன் பீஸ் இப்படி தான் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒயிட் அண்ட் பிளாக் கலந்து உங்களுக்கு டைகர் பிரிண்ட் மாதிரி இருக்குது. இதுவும் காஜு கத்ரி தான். சால் ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க்கு லைன் லைனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு டசல்ஸ் வந்துடும். நல்லா அகலம் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இந்த சாலோட ரேட்டு 130. நீங்கள் 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ நம்ம பார்த்தது பிளாக்கில் ஒயிட்டு. இப்போ பார்க்க போகிறது ஒயிட்லேயே பிளாக் வரும். மொத்தம் 4 மாடல். சூப்பராக இருக்குது பாருங்கள் சால். இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 130. உங்களுக்கு 5 சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சால் வாங்கிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கேட்காதீங்க. சால் ஃபுல்லாக உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க்கு லைன் லைனாக வந்துடும். ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்கும். நார்மல் சைஸு. சாலோட ரேட்டு 130 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு சால் ரெண்டு சால் எடுத்தீங்கன்னா, 5 சால் எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சில சிஸ்டர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. 5 சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு சாலுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், எல்லாத்தையும் காமிச்சாச்சு. சால்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் எனக்கு ஆர்டர் கொடுத்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜசாக்கல்லா ஹைரு. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.